தமிழ்நாட்டில் நிறைய எழுத்தாளர்கள் இருந்திருக்காங்க. சரித்திர கதை எழுதுகிற எழுத்தாளர்கள், சமூக கதை எழுதுகிற எழுத்தாளர்கள், குடும்ப கதை எழுதுகிற எழுத்தாளர்கள். ஆனால் குழந்தை கதைகள் எழுதுகிற எழுத்தாளர்கள் மிகவும் மிகவும் குறைவு. சிறந்த குழந்தை எழுத்தாளர் யாருன்னா RV என்று சொல்லப்படுகின்ற ஆர் வெங்கட்ராமன். அவர் கண்ணன் பத்திரிகைன்னு ஒன்று பத்திரிகை நடத்திட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை ஆல் இண்டியா ரேடியோவுக்கு என்னுடைய வந்த நிகழ்ச்சியில் சொல்லிட்டு இருந்தார் RV writer. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சென்னையில் இருக்க சிருங்கேரி மடத்துக்கு காஞ்சிபுரத்துலேருந்து பெரியவா வந்திருக்கார். பெரியவா வந்ததை எல்லாரும் அவரை பார்க்க போகிறாங்க, அவரை பார்த்து சேவிக்கிறாங்க. அப்பா வந்து இவரும் சேவிக்க போயிருக்கார். போன இடத்துல இவரை பார்த்ததும் கஜேந்திர பூஜைக்கு ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படின்னு பெரியவர் வந்து ஆர்வி சாரை கேட்க, நான் அதுக்கு என்ன பண்ணிடுறேனே அப்படின்னு இவர் நேராக போய் என்ன பண்ணுறாரு, மூர் மார்க்கெட்டுக்கு போகிறார். மூர் மார்க்கெட்டில் வந்து ஜெமினி சர்க்கஸ் நடந்துட்டு இருக்குதுங்க. ஜெமினி சர்க்கஸ் உரிமையாளர்கிட்ட போய் இந்த யானையை கொஞ்சம் 2 நாளைக்கு கொடுக்க முடியுமாங்கிறார். எதுக்குங்கிறார். கஜேந்திர பூஜை நடத்தணும், அதுக்கு தான் வேணும்னு கேட்குறார். ஆஹ, தீபாவளி டைமு இதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு அவர் மறுக்கிறார். அதற்கு அடுத்து இவர் வந்து வேதனையோட பார்த்தசாரதி கோயிலுக்கு வர்றார். திருவல்லிக்கேணியில் இருக்க பார்த்தசாரதி கோயிலுக்கு வந்திருக்காரு. அந்த யானை பாகன்கிட்ட கேட்குறார், யானையை கொஞ்சம் கொடுக்க முடியுமா? ஏங்க நீங்கள் வேற, பாரதியார் எட்டி உதச்சி யானைன்னு சொல்லி இப்போ எல்லாரும் பயப்படுறாங்க, இந்த நேரத்தில் நீங்கள் இதை வேற கேட்குறீங்களே, அதெல்லாம் முடியாது சாமி, முடியாது சாமிங்கிற அவன். என்னடா பண்ணுறது, பெரியவார் நினைச்ச மாதிரி நம்ம நடத்தி காட்ட முடியாதோ அப்படின்னு வருத்தத்தோடு இவர் அழாத குறையாக நடந்து வந்துட்டுருக்காரு. லஸ்ஸுக்கிட்ட வரைக்கும் வந்த பின்னாடி திரும்பி பார்க்குறாரு. நாம் நல்ல எண்ணத்தில் எதை நினைச்சாலும் அது நடந்துடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அங்கே பார்த்தா லஸ்ஸில் மறுமுனையிலேருந்து ஒரு யானை பாகன் யானையோடு வர்றான். அவரை பார்த்துட்டு இவருக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். கிட்ட போய் யானை பாகன்கிட்ட, அப்பா தீபாவளிக்கு இந்த கஜேந்திர பூஜை நடத்தணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், இந்த யானையை இங்கே கொடுக்க முடியுமான்னு கேட்குறாரு. கொடுக்குற சாமி, செங்கோட்டை சிங்கன்னு ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க தேவர், சின்னப்பா தேவர். அந்த படத்துக்கு கால் சீட்டு ஒரு 4 நாளைக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால நானும் பிழைக்கணும், இந்த யானையும் பிழைக்கணும் இல்லை, அதுக்கு தான் ஊரை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கேன்னாரு. அப்புறம் அந்த யானையை கொண்டு போய் சிருங்கேரி மடத்தில் கட்டுறாங்க. கஜேந்திர பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்துருச்சு. அந்த சிறப்பாக நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த நேரத்தில் செங்கோட்டை சிங்க படத்தில் ஒரு பாட்டை வந்து வெளியே வந்துருச்சு. அந்த பாட்டை எழுதினவர் திரைக்கவி திலகம் மருதகாசி. மருதகாசி எழுதின பாட்டை KV Mahadevan இசையமைக்கிறாரு. அந்த பாடலும் அவ்வளோ அற்புதமாக TM Soundararajan பாடியிருக்கார். அந்த பாட்டு என்னன்னா, நடடா ராஜா நடடா, நீ நடடா ராஜா நடடா, இந்த நாட்டினில் வாழும் மனிதர்கள் உன்னை பார்த்தே திருந்திடவே, நடடா ராஜா நடடா, நீ நடடா ராஜா நடடா. இப்படி தாங்க பெரியவார் நினைச்ச மாதிரியே நடந்து போச்சுன்னு தகவலை வந்து ஆர் வெங்கட்ராமன் ஆர்வி நம்ம ஆல் இண்டியா ரேடியோவுக்கு வந்து குழந்தைகள் நிகழ்ச்சியில் என்கிட்ட சொன்னாருங்க.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.